வெற்றியோடு IPL 2025ஐ தொடங்கியிருக்கும் SRH மற்றும் CSK, மீண்டும் சறுக்கு தொடங்கும் மும்பை இந்தியன்ஸ். DC மற்றும் LSG அணிகள் லைன் அப்ஸ் எப்படி இருக்க போகுது, ஸ்ட்ராட்டஜிஸ் எப்படி இருக்க போகுது? Welcome to sports 11. இது உங்கள் sports 11. முதலாவது சூப்பர் சண்டேல என்ன நடந்துச்சுன்றதை வேகமாக பார்த்துருவோம். முதலாவது match RR versus SRH match. ஹைதராபாத்தில் நடந்த இந்த மேட்ச்ல டாஸ் ஜெயிச்ச ஆர்ஆருடைய ஸ்டாண்டிங் கேப்டன் ரயன் பராக் நாங்கள் ஃபீல்டிங் எடுத்துக்கிறோம்னு சொல்ல, இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லி SRH பேட்ஸ்மேன்கள் வர்றவன் போறவன்லாம் அடிச்சு பொழக்க ஆரம்பிச்சாங்க. அபிஷேக் சர்மா 5 பவுண்டரியை வேகமாக அடிச்சு 24 ரன் அடிச்சு அவுட் ஆக, அதுக்கு பிறகு டிராவிஸ் ஹெட் தன்னுடைய கைவரிசையை காட்ட கூட சேர்ந்தார் இஷான் கிஷன். ஒரு ஹெட் ஆடினாலே பத்தாது, இப்போ இஷான் கிஷன் வேறையா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆர்ஆர் பவுலிங்கை நாலாபுரமும் செதற அடிச்சாங்க. அதுலயும் குறிப்பா அவங்களுடைய ஸ்பியர் ஹெட் பவுலர் ஜாஃப்ரா ஆர்ச்சரோடைய பவுலரை டார்கெட் பண்ணி அடி அடின்னு அடிச்சாங்க. 31 பந்தில் 67 ரன் எடுத்த நிலையில டிராவிஸ் ஹெட் அவுட் ஆக, கூட நிதிஷ் ரெட்டி சேர இஷான் கிஷனுடைய ஆட்டம் அடுத்த லெவலுக்கு போச்சு. இஷான் கிஷன் தன்னுடைய ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண, மறுமுனையில 30 ரன்னை 15 பந்தில் எடுத்த நிலையில டிராவிஸ் ஹெட் அவுட். பின்னாடி கிளாசன் சேர, கிளாசன் தன்னுடைய ஆட்டத்தை உடனே அதிரடி ஆரம்பிச்சாரு. 14 பால்ல 34 ரன்னை வெளுத்து கட்டி அவரும் அவுட். அடுத்து வந்த அனிகேட் வர்மா ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு 7 ரன்னு கிளம்ப, அடுத்து வந்த அபினவ் மனோகர் ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டை கொடுத்துட்டு போக, இன்னொரு பக்கம் இந்த முறை நான் செஞ்சுரியை மிஸ் பண்ணவே மாட்டேன்னு சொன்ன இஷான் கிஷன் அதிரடியாக விளையாடி 47 பந்துகளில் 11 பவுண்டரிகள் மற்றும் 6 சிக்ஸர்களோட தன்னுடைய முதலாவது IPL 100 அடிச்சார். கடைசி வரைக்கும் நாட் அவுட்ல இருந்த அவர் 106 ரன்களை எடுத்தார். அவருடைய அதிரடியான ஆட்டத்தோட விளைவா SRH அணி 6 விக்கெட் இழப்புக்கு 286 அப்படின்ற வலுவான ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. ஆர்ஆர் தரப்புல துஷார் தேஷ்பாண்டே தான் அவங்களுக்கு ஒரே ஆறுதலாக இருந்தார். 4 ஓவர் பந்து வீசின அவர் 44 ரன் விட்டு கொடுத்தாலும் 3 முக்கியமான விக்கெட்டுகளை கடைசி நேரத்தில் எடுத்து 300 ரன்னுக்கு நோக்கி போயிட்டு இருந்த SRH உடைய ரன்ஸை கொஞ்சம் தடுத்து நிறுத்தினார். இருந்தாலும் அவங்களுடைய ஸ்பியர் ஹெட் ஜாஃப்ரா ஆர்ச்சர் 4 ஓவரில் 76 ரன்களை வாரி கொடுத்து ரொம்பவே டிசப்பாயிண்டிங் ரிட்டர்ன்ஸா இந்த ஆர்ஆர் கேம்புக்கு வந்தார். அதை தொடர்ந்து 287ன்ற ஒரு இம்பாசிபிள் டார்கெட்டை நோக்கி களமிறங்கின ஆர்ஆருக்கு தொடக்கம் அதிர்ச்சி. இந்தியாவுடைய யங் சென்சேஷன் ஜெய்ஸ்வல் வெறும் ஒரு ரன்னுக்கு கையை விரிக்க, பின்னாடி வந்த பராகு அவரும் ஒத்த இலக்கில் கிளம்ப இப்படின்னு சொல்லி விக்கெட்டுகளை விடுற வேலையை வேகமாக ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து இம்பாக்ட் சபா உள்ள வந்திருந்த சாம்சன் மற்றும் விக்கெட் கீப்பர் துருவ் ஜூரல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட, ரெண்டு பேரும் தங்களுடைய பங்குக்கு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாங்க. 37 பந்துகள் விளையாடின சாம்சன் 66 ரன்னையும் 34 பந்து விளையாடின ஜூரல் 70 ரன்னையும் எடுத்து அவுட் ஆக, அடுத்து வந்த ஹெட்மயர் தனியாக ஒரு பிச்சில் பேட்டிங் ஆட, இன்னொரு பக்கம் விக்கெட்டுகள் விழ அவர் பார்க்குற ஒரு சூழல் உருவாச்சு. அதிரடியாக விளையாடின ஹெட்மயர் 42 ரன்னை வேகமாக அடிச்சு கொடுத்துட்டு வெளியே போக, அடுத்தது இளம் வீரரான சுபம் துபே தன்னுடைய பங்குக்கு 11 பந்தில் 4 சிக்ஸரோட 34 ரன் அடிக்க, என்னதான் கடைசி நேரத்தில் முக்கிய முக்கிய அடிச்சாலும் 6 விக்கெட்டுக்கு 242 அப்படின்ற ஸ்கோரை தான் 20 ஓவரில் எட்ட முடிஞ்சு ஆர்ஆரால. அதோட விளைவா 34 ரன் வித்தியாசத்தில் ஈஸியாக SRH இந்த மேட்சை பாக்கெட் பண்ணிட்டு போனாங்க. இது விளைவா 2022-23ல ஓப்பனிங் மேட்ச்ல ஆர்ஆர் கிட்ட உதவாங்கினதுக்கு சரியான பதிலடியை SRH கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆட்டம் சென்னை மும்பை. மும்பை அப்படின்னு சொல்லிட்டாலே ஃபர்ஸ்ட் மேட்ச் எப்படியும் தோத்துருவாங்க அப்படின்னு சொல்லி எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் மீண்டும் உறுதியாயிருக்கு. டாஸ் ஜெயிச்ச CSK captain Gaikwad ஃபீல்டிங்கை எடுக்க, மும்பையுடைய ஓப்பனிங் படு பயங்கரமான மோசமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஓப்பனராக களமிறங்கின ரோஹித் சர்மா ரன் எதுவும் எடுக்காம கலீல் அகமத்தை விக்கெட் கொடுத்துட்டு போக, அடுத்த முனையில அதிரடியா ஆட்டத்தை தொடங்கி 3 பவுண்டரிகளை வேகமாக அடிச்ச ரிக்கல்டன் 13 ரன்னுக்கு கலீல் ஸ்டெம்பை பறக்க விட்டு வெளியே போனார். அடுத்தது வந்த வில் ஜாக்ஸும் 11 ரன்னுக்கு அவுட் ஆக 36க்கு 3ன்னு சொல்லி மும்பை இந்தியன்ஸ் தத்தளிக்க ஆரம்பிச்சது. அப்போ ஜோடி சேர்ந்தாங்க கேப்டன் ஸ்கை மற்றும் திலக் வர்மா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி ஸ்டாண்டை நோக்கி போயிட்டு இருக்கும்போது 29 ரன் எடுத்திருந்த ஸ்கை நூர் அகமதுடைய பந்தை கணிக்க தவறி இறங்கி விளையாடி ஸ்டம்பிங் ஆகி வெளியே போனார். அதை தொடர்ந்து வந்த ராமிட் மின்ஸ் 3 ரன்னுக்கும் நமந்திர் 17 ரன்னுக்கும் அவுட் ஆக, மறுமுனையில 31 ரன் எடுத்த நிலையில திலக் வர்மாவும் நூறுடைய சுழல்ல சிக்கினார். இப்படி விக்கெட்டுகள் நூர் அகமதுக்கு விழ மும்பையுடைய பேக் போனையை நூர் அகமது அவருடைய அட்டகாசமான ஸ்பெல்லால உடைச்சாரு. அதோடைய விளைவா ஒரு கட்டத்தில் 140 வருவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நிலை ஒரு இக்கட்டான சூழல்ல இருந்து 155 அப்படின்ற ஸ்கோருக்கு காப்பாத்தி விடுற வேலையை சிறப்பாக செஞ்சாரு. CSK இருந்து இப்போ மும்பைக்கு வந்திருக்க தீபக் சாகர் கடைசி நேரத்தில் அவர் அடிச்சு கொடுத்த 28 ரன்களுடைய விளைவா 9 விக்கெட் இழப்புக்கு 155 அப்படின்ற ஸ்கோர் எட்டி பிடிச்சாங்க மும்பை இந்தியன்ஸ். 156 அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின CSKக்கு ஓப்பனிங் மீண்டும் அதிர்ச்சி தான். மேக்ஷிஃப்ட் ஓப்பனராக இறக்கி விடப்பட்ட ராகுல் திரிபாதி 2 ரன்னுக்கு அவுட் ஆகி தீபக் சாகருடைய முதல் விக்கெட்டாக மாற, அதை தொடர்ந்து கைக்வாடு வேற பிச்சில் பேட்டிங் ஆட ஆரம்பிச்சாரு. ஒரு பக்கம் ரவீந்திரா ஆங்கர் பண்ண, இன்னொரு பக்கம் அடிச்சு ஆடுறதை மட்டுமே வேலையா செஞ்சாரு கைக்வாட். 26 பந்தில் 53 ரன்னை வெளுத்து கட்டின அவரு இளம் ஸ்பின் பவுலரான விக்னேஷ் புதூருடைய முதலாவது விக்கெட்டா மாறினார். அதை தொடர்ந்து தீபகுடா வந்து கொஞ்ச நேரத்துக்கு திணறி திணறி ஆட அவரு 4 ரன்னுக்கு விக்னேஷ் புதூருடைய ரெண்டாவது விக்கெட்டா ஆனார். அதை தொடர்ந்து சாம் கரன் கிரீஸ்க்கு வர அவரும் திணறி திணறி ஆட அவர் வில்ஜாக்ஸோடைய பவுலிங்ல கிளீன் போல்ட் ஆகி வெளியே போனார். அடுத்தடுத்து விக்கெட்டுகளை டப்பு டப்புன்னு விட ஒரு கட்டத்தில் மேட்ச் க்ளோஸராக போச்சு. இருந்தாலும் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கிள் ஹோல்ட கடைசி வரைக்கும் ரவீந்திரா விடாமலே இருந்தார். தேவையான நேரத்தில் பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் அடிச்சு அட்டகாசமாக ஆங்கர் பண்ணின ரவீந்திரா தன்னுடைய ஹாஃப் செஞ்சுரியை 45 பால்ல பூர்த்தி பண்ண, இன்னொரு பக்கம் சிறப்பான சப்போர்ட் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஜடேஜா குரூஷியலான சமயத்தில் ரன் அவுட் ஆக ஆட்டம் 20வது ஓவர் வரைக்கும் போச்சு. 20வது ஓவருடைய முதல் பந்தை சாண்ட்னர் வீச அந்த பந்தில் சிக்ஸர் அடிச்சு ஆட்டத்தை எளிமையாக முடிச்சு வச்சாரு ரவீந்திரா. அதனால மும்பை இந்தியன்ஸ் மீண்டும் ஒரு முறை IPL கேம்பெயினை ஒரு தோல்வியோட தொடங்கியிருக்காங்க. CSK Mumbai கிட்ட ஒரு வெற்றியை பெற்று என்னதான் சேப்பாக்கில் பிஹைண்ட் ரெக்கார்டில் இருந்தாலும் முதல் மேட்ச் அப்படின்னு சொல்லி வந்துட்டா மும்பை கிட்ட நாங்கள் தான் கிங்குன்றதை மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காங்க CSK. So CSK உடைய பந்து வீச்சும் சரி பேட்டிங்கும் சரி அட்டகாசமாக இருந்துச்சு. மும்பை பேட்டிங்கில் சொதப்பினாங்க, பந்து வீச்சு மற்றும் ஃபீல்டிங்கில் அட்டகாசம் பண்ணி மேட்சை இவ்வளோ தூரம் கொண்டு வந்தாங்க அப்படின்றது ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஒரு பக்கம் பயங்கரமான high scoring game, one sided கேம்னு சொல்லிடலாம். இன்னொரு பக்கம் ரெண்டு பேருக்கும் சான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு லாஸ்ட் ஓவர் ஃபினிஷ். இப்படி சூப்பர் சண்டே முடிய இன்னைக்கு நடக்க போற அடுத்த லீக் மேட்ச்ல லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் மோத இருக்கிறாங்க. விசாகப்பட்டினத்தில் இருக்கிற ஒய்எஸ்ஆர் ஸ்டேடியத்தில் நடக்கிற இந்த மேட்ச்ல விளையாட போற இந்த ரெண்டு அணிகளுடைய டீம்ஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, லக்னோ டீமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து இன்ஜுரிஸால ஏகப்பட்ட ஹேம்பரிங். அதுலேயும் பர்டிகுலராக அவங்களுடைய ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்ல ஏகப்பட்ட இன்ஜுரி கன்சர்ன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்க நம்பி எடுத்து வச்சிருக்கிற அவேஷ் கான், ஆகாஷ் தீப், மயங்க் யாதவ் எல்லாருமே இன்ஜுரியாக, ரீட்டைன் பண்ணி வச்சிருந்த மோசிம் கான் இன்ஜுரியாக டோர்னமெண்ட்டை விட்டே ரூல் அவுட் ஆயிருக்கிறாரு. அவருக்கு பதிலாக ஷர்துல் தாக்கூர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ள வந்திருக்கிறார். இப்படி அவங்களுடைய செட்டப் இருக்குது. இவங்களுடைய பிளேயிங் 11ஐ வேகமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய பிளேயிங் 11க்குள்ள ஓப்பனருக்கு ஏகப்பட்ட குழப்பங்களோட தான் ஓப்பனிங் இருக்குது. இளம் வீரரான அஸ்வின் குல்கர்னி ஓப்பனிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். அவரும் மிச்சல் மார்ஷும் தான் ப்ராபபிள் பிளேயிங் 11இல் ஓப்பனர்ஸாக லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. நம்பர் 3ல பந்த், நம்பர் 4ல நிக்கோலஸ் பூரன், நம்பர் 5ல டேவிட் மில்லர். அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய பேட்டிங் வந்து கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. இருந்தாலும் அவங்களுடைய பவுலிங் லைனப் கொஞ்சம் மிக்ஸ் பேக்காக இருக்குன்னு சொல்லலாம். அப்துல் சமத்துக்கும் கண்டிப்பாக டீமுக்குள்ள இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுமே செய்யக்கூடிய ஷபாஸ் அகமத் இம்பாக்ட் பிளேயராக வர போறாரா, இல்லை டீமுடைய மெயின் 11குள்ள ஆட போறாரா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மெயின் ஸ்பின்னரா நிச்சயமா ரவி பிஷ்னோய் விளையாடுவார். அவர் இல்லாம யார் யாரை டீமுக்குள்ள கொண்டு வர போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். கூடவே இவங்களுடைய டீம்ல அடிஷனல் சாய்ஸா சித்தார்த் மணிமாறன் வேற இருக்கிறாரு. இவரை அடிஷனல் ஸ்பின்னர் சாய்ஸா கொண்டு வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னா, ஷர்துல் தாக்கூர் கண்டிப்பா டீமுக்குள்ள விளையாடுவார். இவர் தான் இவங்க டீமுக்கான பவுலிங் ஆல்ரவுண்டர் சாய்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ராஜ்வர்தன் ஹங்கர்கேக்கருக்கும் இந்த இன்ஜுரி கன்சர்ன்ஸால கேட்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இன்ஜுரி கன்சர்ன்ஸாக இருந்தாலும் மற்ற வீரர்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையிற ஒரு சூழல் தான் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அப்படியே டெல்லி பக்கம் வந்தோம்னு சொன்னால், டெல்லி பக்கம் பெரிய இன்ஜுரி கன்சர்ன்ஸ் எதுவுமே இல்லை. But Harry Brook pull out ஆனது அவங்களுக்கு டாக்டிக்கலாக ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்களுடைய டாப் ஆர்டரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஓப்பனிங் பேர் ஜெக் ஃப்ரேசர் மெகர்க் மற்றும் ஃபிளாஃப் டுப்ளசிஸ். 1 டவுனில் அபிஷேக் போரல், 2 டவுனில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேஎல் ராகுல், நம்பர் 5ல கேப்டன் அக்சர் பட்டேல், நம்பர் 6ஐ பொறுத்த வரைக்கும் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் வந்துருவார். நம்பர் 7ல அசுதோஷ் சர்மா வந்துருவார். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. தேவைப்பட்டா இம்பாக்ட் சப்பா கருண் நாயர் இப்போ ரீசெண்டாக நடந்த எல்லா ஃபார்மேட் ஆஃப் டொமஸ்டிக் கிரிக்கெட்லையும் பயங்கரமான ஃபார்மில் மிரட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு வீரர். அவரும் ஒரு டாப் ஆர்டர் பேட்டா உள்ள வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வரும்போது அசுதோஷ் சர்மா எட்டாவதுல ஆடுற ஒரு சினாரியோ வரும். பேட்டிங் லைனப் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் மிச்சல் ஸ்டார்க்கு, குல்தீப் யாதவ், நட்ராஜன் சொல்லி ஃபாஸ்ட் பவுலிங்க்கு ஃபாஸ்ட் பவுலிங், ஸ்பின்னர்ஸ்க்கு ஸ்பின்னர்ஸ், டெத் பவுலிங் டெத் பவுலிங், இதெல்லாம் பார்த்தாதுன்னு மோஹித் சர்மா, முகேஷ் குமார்னு சொல்லி ஏகப்பட்ட டெத் பவுலிங் ஆப்ஷன்ஸையும் வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருந்தாலும் புதுமுக வீரர்கள் மற்றும் ஒரு ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப் உள்ள லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ், இன்னொரு பக்கம் டெத் பவுலிங் ஸ்பெஷலிஸ்டாக டீமில் அடுக்கி இருக்கக்கூடிய டெல்லி கேபிட்டல்ஸ். இப்படி இருக்கக்கூடிய ரெண்டு டீம் மோதும் போது ஆட்டம் நிச்சயமாக சுவாரஸ்யமாகவே இருக்கும். ஆன் the ஃபீல்டில் ரெண்டாவது இன்னிங்ஸுடைய 20வது ஓவருடைய கடைசி பந்து வரைக்கும் நிச்சயமாக இந்த ஆட்டம் போகும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். கண்டிப்பாக இந்த ஆட்டத்திலையும் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஆட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்றத ஆட்டம் நடக்கும்போது நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், மும்பை மீண்டும் ஒரு முறை தோல்வியிலேயே தொடங்கியிருக்கிறாங்க. 2013, 2015, 2017, 2019, 2020 அஞ்சு சீசன்களையும் மும்பை கப்படிக்கும் போது தோல்வியில தான் தொடங்கினாங்க. அதே மாதிரி 2025லயும் கப்படிப்பாங்களா? 2015, 2020, 2025 5 வருஷத்துக்கு ஒரு முறை கப் அப்படின்ற ஒரு விஷயத்தை மும்பை இந்தியன்ஸ் செய்யுமா? இல்லை CSK அந்த வாய்ப்பை தட்டி பறிச்சு எங்களுக்கு தான் ஆறாவது டைட்டில் அப்படின்னு சொல்லி தங்கள் வசமா டிராஃபியை ஆக்குவாங்களா? அட்டகாசமா அதிரடியாக தொடங்கியிருக்கிற SRH தொடர் முழுக்க அதிரடியாக ஆடுவாங்களா, இல்ல புஸ்வானம் பரி புஸ்ஸுன்னு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. இன்னும் ஒரு செட் ஆஃப் டீம்ஸ் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதை தொடர்ந்து ஒவ்வொரு செட் ஆஃப் மேட்சஸ் முடிஞ்ச பிறகு மேட்சஸ்க்கான போஸ்ட் மேட்ச் ரிவ்யூவை போட இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான மேட்சஸ்க்கு ப்ரீ மேட்ச் ரிவ்யூஸும் போட இருக்கிறோம். இடையில இடையில சில ஐபிஎல் சார்ந்த கேள்விகளையும் கேட்க இருக்கிறோம். எல்லா பதில்களையும் ஆன்சர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் பாருங்க. தொடர்ந்து sports 11 குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.